மொத்த சொத்து நம்ம கைக்கு தான் வரப்போகுது. நீ தைரியமா இரு.
ரியா, என்ன ஐஸ்வர்யா இப்படி ஆயிடுச்சு? சொத்து சொத்துன்னு நாம பேசினதெல்லாம் கிடைக்காம இப்படி வேஸ்டா போயிடுச்சு.
அது எப்படி கிடைக்காம போகும்? நான் விட்டுருவேனா?
ஆனந்தும் இதே நம்பிக்கையோட தான் பேசுறான். ஆனா எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல. போட்ட சவால்ல ஜெயிச்சு காட்டணுங்கிற வெறி அந்த கார்த்திக் மனசுலயே இருக்கு. அது அவனை ஜெயிக்க வச்சிருமோன்னு பயமா இருக்கு. அவன் ஜெயிச்சு காட்டிட்டானா நமக்கு சொத்தும் கிடைக்காது, கையில பணமும் கிடையாது.
நான் அடிச்சு சொல்றேன், கார்த்தியால ஒரு மாசத்துக்கு மேல ஃபேக்டரியில வேலை பார்த்து சவால்ல ஜெயிக்க முடியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி, மியூசிக் கம்பெனி மட்டும்தான். மில்லுலயும் ஃபேக்டரியிலயும் என்ன நடக்குதுன்னு கூட அவனுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி அங்க போய் அவன் வேலை செய்ய முடியும்? ஒவ்வொரு நாளும் அங்க அவன் நரக வேதனை அனுபவிப்பான். பாதியிலேயே ஐயோ சாமி ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு வந்து சரண்டர் ஆறானா இல்லையான்னு பாரு. அதுக்கிடையில அத்தைய நான் சும்மா விட்டு வைப்பேன்னு நினைக்கிறியா?
என்ன பண்ணுவ?
ஆனந்த் மாமா சொத்து பிரிக்கிற கோபத்துல சவால்ல தோத்துட்டா கார்த்திய சொத்து எழுதி கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொன்னாரு. ஆனா கார்த்திக்கு உண்மையான அண்ணன் தம்பி பாசம் இருந்து இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு அக்கறை இருந்தா அந்த சவாலையே ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாரு. நீங்களும் மாமாவும் அவ்வளவு சொல்லியும் அவர் ஒத்துக்கிட்டாருன்னா இந்த குடும்பத்து மேல அக்கறையோ பாசமோ இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அத்தைய நான் குழப்பிட போறேன்.
சூப்பர், இந்த சென்டிமெண்ட்டை வச்சே அத்தைய லாக் பண்ணிடலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேக்டரியில இருக்கிற ஆளுங்களை கொஞ்சம் பேரை பர்ச்சேஸ் பண்ணி கொஞ்சம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்க வச்சு கார்த்திக்கு கொடைச்சல் கொடுத்தா போதும். கம்பெனியை விட்டு என்ன, வீட்டை விட்டு அவனை ஈஸியா துரத்திடலாம்.
ஆனந்த் சொன்னப்போ வராத தைரியம் இப்போ நீ சொன்னதும் வந்துருச்சு. அவனா நம்பலான்னு மோதி பாத்திரலாம். இவன் இங்க தனியா உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கா? மீனாட்சி, என்ன ஏதோ யோசனையில உட்கார்ந்துட்டு இருக்கா?
சொத்து விஷயத்துல அத்தை எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவுதான். ஆனா கார்த்தி எதுக்காக தேவையில்லாம சவாலுக்கெல்லாம் ஒத்துக்கணும்?
கார்த்திக் சவாலுக்கு ஒத்துக்கிட்டது கூட எனக்கு என்னமோ சரின்னு தான் படுது. எதுக்காக சொல்றேன்னா, கார்த்திக்கே அபிராமி அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ணி சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாருன்னு உன் வீட்டுக்காரர் சொன்னாலும் சொல்லுவாரு.
இன்னொரு தடவை அதனால என் வீட்டுக்காரன்னு சொல்லாத.
அக்கா, வா தீபா. என்ன ரெண்டு பேரும் பயங்கரமா டிஸ்கஷன்ல இருக்கீங்க போல இருக்கு. இல்ல, கார்த்திக் தம்பி எடுத்த முடிவு சரிதானே மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். கண்டிப்பா அவரால ஒரு மாசம் ஃபேக்டரியில வேலை பார்த்து சவால ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா கார்த்தி சவால்ல ஜெயிச்சு காட்டுவாரு. இருந்தாலும் எனக்கு கார்த்தி மேல சின்ன வருத்தம் இருக்கு.
என்னக்கா சொல்றீங்க? என் வீட்டுக்காரர் மேல உங்களுக்கு என்ன வருத்தம்?
கார்த்தி சவால்ல ஜெயிச்சுட்டா அவரோட கேடு கெட்ட அண்ணன் ஆனந்தியும் அந்த ஆள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கானே அந்த கேடு கெட்டவளையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிருக்கணும்.
ஆமால, இதுவும் நல்ல யோசனையா இருக்கே. இது அங்கேயே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிருக்கலாம்ல. அண்ணி, குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் அவர் இந்த சவாலையே ஏத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி ஆனந்த் மாமாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்வாரு?
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா சொத்தை பிரிக்கணும்னு சொல்ற அந்த ஆளை எதுக்காக வீட்டுல வச்சிருக்கணும்? கார்த்திக்கோ இல்ல அத்தையோ அந்த ஆளை நாலு சாத்து சாத்தி வீட்டை விட்டு துரத்திருக்கணும். அப்படி பண்ணிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
உன் கோபம் நியாயம்தாமா. இப்ப என்ன, உன் வீட்டுக்காரரை அடிக்கணும் அவ்வளவுதானே? ஏற்பாடு பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆபரேஷன் நமக்கு என்ன புதுசா? கொஞ்சம் வெயிட் பண்ணு, பண்ணிடலாம். அண்ணி, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. அக்கா ஏதோ கோவத்துல பேசுறாங்க, நீங்க சமாதானம் சொல்றதை விட்டுட்டு தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஆள் மேல எனக்கு கோவம்லாம் இல்ல, கொல்ல வெறியில இருக்கேன்.
மாட்டினா அடிக்க மாட்டேன், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்.
சூப்பர்.
சரி, அதை விடு, அது ஏன் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். எனக்கு சொத்தெல்லாம் எதுவும் வேண்டாம் தீபா. நான் எப்பவும் உன் பக்கமும் கார்த்தி பக்கமும் தான் இருப்பேன். வீட்டோட மூத்த மருமக நீங்க, எங்க பக்கம் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
நல்ல வேலை இந்த நேரம் பார்த்து.